SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விலை மதிப்பு இல்லாத ஒன்று. ஒரு கிராமத்துல மகிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞன் இருந்தான். அவனது அப்பா ஒரு வியாபாரி. அவனுக்கு அம்மா ஒரு தங்கையும் இருந்தாங்க. மகிழ் ஒரு மிகப்பெரிய சோம்பேறியா வலம் வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுக்கும் அவனோட அப்பாவுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்தது. அவங்க அப்பா அவனை சோம்பேறி அப்படின்ற மாதிரி திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாரு. அவனும் கோபத்துல அங்கிருந்து கிளம்பி நடக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல சோர்வை உணர்ந்தான். கண்ணுக்கு எட்டிய தூரத்துல ஒரு பழைய கிணறு இருந்ததை பார்த்தான். அதன் அடியில அமர்ந்து கொஞ்சம் களைப்பாரினான். அப்போது அவன் அப்பா அவனை திட்டியது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அதை எண்ணி அலுத்து கொண்டிருந்தான். திடீர்னு அந்த கிணத்துல இருந்து ஒரு குரல் கேட்டுது. அவன் அதிர்ச்சியில யாரது அப்படின்ற மாதிரி கேட்டான். கிணத்துல இருந்து ஒரு தேவதை வெளியே வந்தா. அவ ஏன் சோகமா இருக்க, என்னாச்சு, என்ன வேணும் அப்படின்ற மாதிரி அவன்கிட்ட கேட்டா. அவன் தனது அப்பா கிட்ட வியாபாரம் செய்வதற்கு முதலீடா பணம் கேட்டேன் அப்படின்ற சண்டையை எடுத்து சொன்னான். இதை புரிந்து கொண்ட தேவதை, உனக்கு ஒரு புதையலை தரேன், ஆனா இப்போ இல்ல, தினமும் எனக்காக நீ ஒரு பொற்காசை கொண்டு வந்து தர வேணும், அப்போது உனக்கு அந்த விலை மதிப்பில்லாத பொருளை நான் கொடுப்பேன் அப்படின்னு அவ சொன்னான். மகிழும் உற்சாகத்துல புதையல் கிடைக்க போகுது அப்படின்னு கிளம்பினான். ஆனா அவன் இதுவரைக்கும் எந்த வேலையும் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறத மறந்து போய் குதிச்சிட்டு இருந்தான். அவன் அப்பா கிட்ட பணம் கேட்டா திட்டு விழும் அப்படிங்கிறதால அம்மா கிட்ட ஒரு பொற்காசை வாங்கி கொண்டு வந்து பொழுது சாயும் போது அந்த கிணத்துக்கு போனான். தேவதையை அழைச்சான். பொற்காசை பெற்றுக்கொண்ட தேவதை அதை கிணத்துல வீசினான். அவன் அதுக்காக கவலைப்படலை, நமக்கு தான் பெரிய புதையல் கிடைக்க போகுது அப்படின்னு எண்ணி அங்கிருந்து கிளம்பி போனான். அவனது அம்மாவும் சில நாட்கள் அவனுக்கு பொற்காசை கொடுப்பதை வழக்கமாவே வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட இருக்கும் பொற்காசுகள் காலியாவதை உணர்ந்த அம்மா அவனுக்கு கொடுப்பதை நிறுத்தினாங்க. இன்றைக்கு கொடுக்க காசுகள்லாம் இல்லை அப்படின்னு யோசிச்சவனுக்கு அவனது தங்கை நினைவுக்கு வந்தா. அவளை ஏமாத்தி கெஞ்சி சில நாட்கள் அவளது பொற்காசுகளை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். வாங்கிய அத்தனை பொற்காசுகளையும் கிணத்துல வீசினா தேவதை. இப்படியே கொஞ்ச நாள் ஓடி போச்சு. மகிழோட தங்க பொற்காசுகளை நாம ஏன் இவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எண்ணி தரமாட்டேன் அப்படின்னு மறுத்தா. இன்னைக்கு தேவதைக்கு கொடுக்க காசு இல்லையே அப்படின்னு குழம்பினான். சரி வேலைக்கு போலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு வேலையை தேடி அலைஞ்சான். ஒரு வழியா ஒரு பண்ணையில வேலை கிடைச்சது. அவன் அங்க நிலத்துல உழுது மாடுகளுக்கு தீவனம் வச்சு குளிப்பாட்ட என இதுவரை செய்யாத ஒன்றை செஞ்சான். அவனுக்கு ஊதியமாக ஒரு பொற்காசு கிடைத்தது. அதை தேவதை கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். அவளும் அதை கிணத்துல வீசினான். மகிழ் சிறிது கவலை ஆனான். இருந்தாலும் புதையலுக்காகத்தானே அப்படின்னு தன்னோட மனசை தேத்திக்கிட்டு மறுநாள் வேலைக்கு தயாரானான். அடுத்த நாள் அந்த பண்ணையில சாப்பிடாம கூட வேலை செஞ்சான். அதனால அன்னைக்கு அவனுக்கு மூணு பொற்காசுகள் கிடைச்சது. தேவதை கிட்ட ஒரு பொற்காசை கொடுத்துட்டு ரெண்டு பொற்காசுகளை அம்மா கிட்ட கொடுத்தான். வீட்டுல வயிறு நிறைய சாப்பிட்டான்.
மறுநாள் சீக்கிரமே வேலைக்கு போனான். அவன் மலைகளில் ஏறி தேன் சேமிக்க ஆரம்பிச்சான். இந்த முறை அவனது உழைப்பு இன்னும் கடினமா இருந்தது. அவன் கைகள்ல காயங்களும் ஏற்பட்டிருந்தது. அவனுக்கு கிடைச்ச அஞ்சு பொற்காசுகளை எடுத்து கொண்டு வந்து தேவதை கிட்ட கொடுத்தான். அவ ஒரு பொற்காசு போதும் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு அதை தூக்கி கிணத்துல வீசினான். மகிழுக்கு இந்த செயல் இப்ப பிடிக்கவே இல்லை. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பொற்காசுகளை ஈட்டி கொண்டு வந்து தரேன், நீ அதை சுலபமா கிணத்துல வீசுறியே. உன் புதையலே எனக்கு வேண்டாம், நான் அதை வேலை செஞ்சு சம்பாதிச்சுக்கிறேன். உன்னோட விலை மதிப்பு இல்லாத பொருளே வேண்டாம்மா. என்னுடைய கடின உழைப்பால கிடைச்ச வருமானத்தை இப்படி கிணத்துல போடுறியே, இதை விட நீ கொடுக்கும் புதையல் என்ன பெருசாவா இருக்க போகுது அப்படின்னு கோபம் கலந்த உணர்ச்சியோட கத்துனான். தேவதை இடமறிச்சா. ஆமா, அதையே தான் நானும் சொல்றேன். உன்னுடைய உழைப்பே விலை மதிப்பில்லாத ஒன்றுதான். உன் உழைப்பால இதை விட பல மடங்கு பொற்காசுகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அவனும் உண்மையை உணர்ந்து அதன் பிறகு தான் சோம்பேறியா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். தேவதை ஒரு பொட்டி நிறைய தங்க காசுகளை அவன்கிட்ட கொடுத்தா. மகிழ் அதை வாங்க மறுத்தான். அப்போது தேவதை, இது நீ கொடுத்த பொற்காசுகள் தான், உனக்கு சொந்தமானது. இதை வச்சு வியாபாரம் செய். இப்போ பணம் சம்பாதிப்பது எளிதில்லை அப்படிங்கிறது உனக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு அவ சொன்னான். அவனும் ஆமா அப்படின்னு அதை உணர்ந்து தலையாட்டினான். அங்கிருந்து புறப்பட்டு வீட்டுக்கு போனான். மகிழ் அப்பா அவனை ஆறத் தழுவி, நீ சிறந்தவன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொன்னாரு. அவங்க வாழ்க்கை சந்தோஷமா தொடர்ந்தது. நம்ம கிட்ட இருக்கிற விலை மதிப்பு இல்லாத ஒன்று நம்மளோட உடலும் நம்ம உழைப்பும் தான். அது நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த புதையலும் நமக்கு கிடைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உழைப்பு தான் புதையல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.